இன்றைக்கு திமுக என்ன கிட்னி திருடுறான். இன்னைக்கு நீ யாருமே ஆஸ்பத்திரிக்கு போக முடியாதாட்டு இருக்குது. இந்த ஆட்சியில இது அரசாங்கம் இன்னைக்கு வெளியிட்டு இருக்குது. இன்றைக்கு நாமக்கல் மாவட்டத்தில் கிட்னி திருடி இருக்கிறாங்க. அந்த திருட்டு கும்பலை பிடிப்பதற்கு அரசாங்கமே ஒரு IAS அதிகாரி, மருத்துவத்துறை சேர்ந்த அதிகாரி நியமிக்கப்பட்டு அவர்கள் போய் சோதனை நடத்துறாங்க. யாரு அதுல சம்மந்தப்பட்டிருக்காங்கன்னா திமுக கட்சிக்கு சொந்தமான தனலட்சுமி சீனிவாசன் மருத்துவ மருத்துவமனை பெரம்பலூர் மற்றும் சித்தார் மருத்துவமனை திருச்சி. அந்த மருத்துவமனை யாருக்கு சொந்தம்னா மணச்சநல்லூர் திமுக எம்எல்ஏ கதிரவன் என்ற அவருடைய மருத்துவமனைங்க. ஏங்க இவரெல்லாம் நம்பி ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சா உடல் இருக்கிறதெல்லாம் பாட்டு பாட்டா கட் பண்ணி எடுத்துட்டு போயிடுவாங்க. இன்னைக்கு யாருடைய மருத்துவமனை? திமுக எம்எல்ஏ அவர்களுக்கு சார்ந்த நிறுவனம் மருத்துவமனையிலிருந்து கிட்னி திருடப்பட்டதாக அவர்களுடைய அறிக்கை, திமுக அரசாங்கம் கொடுக்கப்பட்ட அறிக்கை. நாம சொல்லல. இப்படிப்பட்ட ஆட்சி தேவையா? ஏழை எளிய ஒடுக்கப்பட்ட நசுக்கப்பட்ட மக்கள் அவர்களுடைய சூழ்நிலையை கருதி அவர்கள் மருத்துவமனைக்கு போனா அங்கேயே கத்திரிக்கோல் போட்டு அழகா கிட்னி எடுத்துக்கிறான், லட்சக்கணக்கில் விற்கிறான். ஆனா அந்த ஏழைக்கு குறைந்த பணம் தான் கொடுக்கிறான். இப்படிப்பட்ட அவல ஆட்சி தேவைங்களா?